வணக்கம். ஊராட்சி செயலாளர்களை ஓய்வூதிய திட்டத்தில் சேர்க்க வலியுறுத்தி கொட்டும் மழையில் ஊராட்சி செயலாளர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் அண்ணா சிலை அருகில் தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர்கள் சங்கத்தின் சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் மத்திய மாநில அரசுகளின் பல்வேறு திட்டங்களை மக்களிடத்தில் கொண்டு செல்வதில் பெரும் பங்காற்றுவது ஊராட்சி செயலாளர்களே. அனைவருக்கும் வீடு கட்டும் திட்டம், நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களின் பயன்களை மக்களிடத்தில் கொண்டு சென்று திட்டங்கள் முழு வெற்றியடைய காரணமாக இருக்கும் ஊராட்சி செயலாளர்களுக்கு அரசு ஊழியர்களுக்கான அனைத்து சலுகைகளும் கிடைக்க தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் ஊராட்சி செயலாளர்களை ஓய்வூதிய திட்டத்தில் சேர்க்கவும் அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கொட்டும் மழையில் நனைந்தபடி ஊராட்சி செயலாளர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் அரியலூர் மாவட்டத்தில் உள்ள ஊராட்சிகளில் பணியாற்றும் ஊராட்சி செயலாளர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
ஊராட்சி செயலாளரை இணைக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தின் அடிப்படையில் தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர் சங்கம் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்ட தலைநகர்களிலும் சிறப்பான முறையில் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. தமிழகத்திலே கிராமப்புற ஊராட்சியிலே சுமார் முப்பது முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக பணிபுரிந்து வரும் எங்களுக்கு, கால ஓய்வூதியம் பெற்று வரும் எங்களுக்கு, அந்த கால ஓய்வூதியம் பெற்று வருகின்ற அரசு ஊழியர்களுக்கான எந்த சலுகையும் வழங்காமல் இருக்கிறது. அந்த சலுகையெல்லாம் ஊராட்சி செயலாளருக்கு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை வைக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் ஊராட்சி செயலாளர்கள் தமிழக அரசின் பல்வேறு திட்டங்களை, நலத்திட்டங்களை நாங்கள் தான் மக்களிடத்திலே கொண்டு செல்கின்றோம். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் கலைஞரின் கனவு இல்லம், ஒரு கிராமப்புறத்திலே குடிசை கட்டில் வாழும் ஒரு ஏழை மக்களுக்கு ஒரு மாடி வீடு கட்டி கொடுத்து அந்த நாங்கள் தான் கட்டி கொடுத்துருக்கிறோம். அதுபோல் மத்திய அரசாங்க திட்டமாக இருந்தாலும் சரி, பாரத பிரதமர் வீடு திட்டமாக இருந்தாலும் சரி, மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை திட்ட வேலை உறுதி திட்டமாக இருந்தாலும் சரி, பல்வேறு நலத்திட்டங்கள் இல்லாமல் கிராமப்புற மக்கள் பகுதிகளில் வசிக்கும் அந்த ஏழை மக்களுக்கு குடிநீர் வசதி, விளக்கு வசதி, சாலை வசதி, சுகாதார வசதி போன்ற எண்ணற்ற பணிகளை செய்திருக்கின்ற இந்த ஊராட்சி செயலாளருக்கு ஒரு ஓய்வு தான் கேட்டு கேட்டு கேட்கிறோம். மாண்பு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களே, கருணையிலத்தோடு எங்கள் ஊராட்சி செயலாளரின் கோரிக்கை கோரிக்கையான தமிழக அரசின் ஓய்வு திட்டத்தில் ஊராட்சி செயலாளரை இணைக்க வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு கலந்து கொண்ட அத்தனை நல்லுறவுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். குடிசை கட்டில் வாழும் ஒரு ஏழை மக்களுக்கு ஒரு மாடி வீடு கட்டி கொடுத்து அந்த நாங்கள் தான் கட்டி கொடுத்துருக்கிறோம். அதுபோல் மத்திய அரசாங்க திட்டமாக இருந்தாலும் சரி, பாரத பிரதமர் வீடு திட்டமாக இருந்தாலும் சரி, மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை திட்ட வேலை உறுதி திட்டமாக இருந்தாலும் சரி, பல்வேறு நலத்திட்டங்கள் இல்லாமல் கிராமப்புற மக்கள் பகுதிகளில் வசிக்கும் அந்த ஏழை மக்களுக்கு குடிநீர் வசதி, விளக்கு வசதி, சாலை வசதி, சுகாதார வசதி போன்ற எண்ணற்ற பணிகளை செய்திருக்கின்ற இந்த ஊராட்சி செயலாளருக்கு ஒரு ஓய்வு தான் கேட்டு கேட்டு கேட்கிறோம். மாண்பு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களே, கருணையிலத்தோடு எங்கள் ஊராட்சி செயலாளரின் கோரிக்கை கோரிக்கையான தமிழக அரசின் ஓய்வு திட்டத்தில் ஊராட்சி செயலாளரை இணைக்க வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு கலந்து கொண்ட அத்தனை நல்லுறவுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.